அதுக்கப்புறம் திருப்பி நான் ரெண்டாவது தடவை அதை மறுவாசிப்பு பண்ணும்போது அந்த ஒரு ஒரு கதைகளுக்குள்ளேயும் இருக்கிற அந்த உதிரி மனிதர்களோட அந்த ரியல் லைஃப் வந்து அப்படியே அதில் அப்பட்டமாக பதிவு பண்ணியிருக்கிறத வந்து எனக்கு அப்புறம்தான் வந்து அதை உள்வாங்கி படிக்க முடிஞ்சுது. முதல் கதையிலேயே வந்து கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கேன்னு நினச்சது, ரெண்டாவது கதையை படித்ததுலேருந்து என்னோட மனநிலை மொத்தமாக அப்படியே மாறி அந்த கதைக்குள்ளே வந்து முழுசாக போய் ஒரு ஒரு கதையும் வந்து ரசித்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு அந்த பிரதி வந்து இது வரைக்கும் நான் படித்ததே ரொம்ப அப்படியே ஒரு ஒரு சினிமாவை பார்த்தா அந்த மாதிரி ஒரு மனசில் டக்குன்னு ஒரு தாக்கம் வரும். ஒரு ஒரு கேரக்டரும் வந்து ஒரு சிறுகதை தொகுப்புக்குள்ளேருந்து வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா அது இந்த பிரதியில இருந்துன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான தொகுப்பிற்கு இங்கே அறிமுக நிகழ்வு நடக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கக்கூடிய கவிஞர், மக்கள் கவிஞர் என்று சமீபத்தில் கொண்டாடப்பட்ட அண்ணன் கரிகாலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். தன் நாவல்களின் வழியாக சென்னையை முழுவதுமாக பதிவு செய்து கொண்டிருக்கிற தோழர் கரன் கார்க்கி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நான் கீழே என்னோட புக்கை விட்டு வந்துட்டேன். அதுதான் எல்லா குறிப்பும் இருக்கு.
எடுத்துருவாங்க. எழுத்தாளர் கவிஞர் எஸ்தர் ராணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். எழுத்தாளர் E.M.S. Kalaivanan அவர்களை வேரலுக்கு அறிமுகம் செய்து வைத்த நட சிவகுமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். பிரதிகளின் நாயகன் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் E.M.S. Kalaivanan அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு.
நன்றி வணக்கத்தோட முடிக்க சொல்கிறாரு. வழக்கமாக நம்ம கவிஞரும் இல்லை. எனக்கு முதல் புக்கு வரும்போதே கவிஞர் கலைவாணன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பயம். நான் நம்ம கவிஞர் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக இருக்கிறோம். அதே போல் இது வந்து அப்புறம் எழுத்தாளர்னு கொண்டு வந்துட்டாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி சவப்பெட்டிக்குள்ளால் என்னை கொண்டு போய் அடைச்சி விட்றாதீங்க. நான் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்க ஆசைப்பட்றேன். சொல்ல வந்த விஷயம் கதையை பற்றியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு அவங்க பேசுனதை பற்றியோ இல்லை இவங்க பாராட்டினதை பற்றியெல்லாம் பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஒழுக்கமற்ற ஆள், ஒரு முறையான வாழ்க்கை வாழ்கிற ஆளெல்லாம் இல்லை. நீங்கள் சாலையோரத்தில் பார்க்குற குடிச்சிட்டு படுத்து கிடக்கிற ஆளெல்லாம் பார்த்துருப்பீங்களா? அதே போல் சாலை ஓரத்தில் ரொம்ப ஜாலியாக நல்லா குடிச்சிட்டு மெய் மறந்து உடை இல்லாமல் நல்லா வாந்தி எடுத்து பேதி எடுத்து அப்படியே சிமெண்டோட மண்ணோட தண்ணியோட வெண்ணியோட அப்படியே படுத்து கிடக்கிற ஒரு ஆள். அதனால் எனக்கு நீங்கள் என்ன பேசினாலும் எனக்கு பெரிய ஃபீலெல்லாம் ஆகாது.
பெண்மையை சொல்லிட்டாங்க, ஆண்மையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் 15 வருஷம் செக்ஸ் ஒர்க்கரோடையே வாழ்ந்தவன். எனக்கு தெரியாமல் குமரி மாவட்டத்தில் ஒரு செக்ஸ் ஒர்க்கரும் இருக்க மாட்டாங்க. அவர்களோடு வாழ்ந்தவன். அதில் துணை தொழிலாக இருக்கக்கூடிய புரோக்கர்களோடு வாழ்ந்தவன். அதில் இருக்கக்கூடிய திருநங்கைகளோட இப்போவும் தொடர்பில் இருக்கக்கூடியவன், வாழ்ந்து கொண்டிருப்பவன். எனக்கு அதனால் அவங்கள பற்றியான நிறைய நான் அதை பற்றிலாம் இதில் எழுதலை. திருநங்கைகளை பற்றியெல்லாம் எழுதவும் செக்ஸ் ஒர்க்கர் பற்றியான வாழ்க்கையெல்லாம் எழுதுனா நான் சொன்ன மாதிரி நாவல் தான் எழுதணும். அவர்களுடைய வாழ்ந்தவன் மீன்ஸ் வந்து இதே போல் மீட்டிங்கில் பார்த்தவன் அல்ல, அவர்களோடைய வாழ்ந்தவன். எல்லா வகையிலும் அவர்களோடு நான் வாழ்ந்தவன். எனக்கு அதனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்கள்லாம் சேர்ந்து தண்ணி அடிப்போம், சேர்ந்து கூத்தடிப்போம், சேர்ந்து ஜாலி அடிப்போம். அதனால் வந்து எனக்கு அந்த அந்த பேதம், ஆண் பெண் பேதம்னோ அல்லது பெண்ணை இழிவுபடுத்துகிறோம் அல்லது மேன்மைப்படுத்துகிறோம், அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய சிக்கலெல்லாம் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன். இப்போவும் வாழ்ந்தேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அதில் எந்த குறையும் இது வரைக்கும் இல்லை, இந்த ஹார்ட் அட்டாக்கை தவிர. அது ஒன்று தான் இப்போ கொஞ்சம் மதுவை குடிக்க முடியாமல் ஆக்கி வச்சிருக்கு. இல்லைன்னா இன்றைக்கி நான் அப்படி தான் உட்காந்துருப்பேன். இவங்க சொன்னாங்க இவரு கூட போய் குடிச்சிடாதீங்கன்னு. எங்கள் ஊரில் என் கூட யாரையும் சேரவே விட மாட்டாங்க. குடிக்கிறது கல்யாணத்துக்கெல்லாம் லெட்ரு கொண்டு வந்தாங்கன்னா எங்கள் அம்மாட்ட லெட்ரு கொடுத்துட்டு கல்யாணம் வராண்டான்னு சொல்லிட்டு போவாங்க. எங்கள் அம்மாட்ட சொல்லுவாங்க, மல்லியா நீ வந்துரு, பிள்ளைகளை கூட்டிகிட்டு வா, மகளையெல்லாம் கூட்டிகிட்டு வா, உன் மகனை மட்டும் கூட்டிகிட்டு வந்துடாத அப்படிமா. ஏன்னா நம்ம போனோம்னா அந்த கல்யாண வீடு வழங்காது. ஏன்னா அவனை பண்ணுற தப்பெல்லாம் சும்மா இருக்கும்போது ரொம்ப உணர்ச்சி வராது. தண்ணி அடிச்சிருந்தா உடனே ஃபீல் ஆகிடும். அந்த தப்புல எல்லாம் உடனே போய் தெரிஞ்சு நம்ம சொல்லுவோம், சண்டை வந்துடும். ஏன்னா என்ன உறவினர் ஒருத்தர் வந்து அந்த பேர் என்ன, இந்த சபையில், கிறிஸ்தவ சபையில் பெரிய ஃபாதர் மாதிரி ஏதோ இருந்தார். அவருடைய மகளை வந்து அப்போ இந்த சின்ன சின்ன ஆசை பாட்டு வந்த புதுசில் அந்த பொண்ணு நல்லா பாடும். அப்போ அவளை பாட வைக்கிறதுக்காக நான் அவளை ப்ராக்டிஸ் பண்ணேன். இவர் வந்து பயங்கரமாக சண்டை போட்டு, இப்படி என் மகளை நீ ஒரு மாதிரி சினிமா பாட்டு பாட முடிவியா, அவர் கர்த்தருடைய பாடலை தான் பாடணும் அப்படி இப்படின்னு வந்து ஒரே சண்டை போட்டார். அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு கல்யாண வீடு இருந்துச்சு. கல்யாண வீட்டில் பார்த்தா இவர் உட்காந்து சீட்டு விளையாட்டு இருந்தார். அப்போ என்ன கோபமாக வராதா, நான் நல்ல ஃபுல்லாக தண்ணியில் இருந்தேன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், சீட்டு விளையாட்டை எல்லாம் தூக்கி கலைச்சி விட்டேன். அதில் இருந்து நம்மளை யாருமே கல்யாணம் விட்டு கூப்பிட்றதும் இல்லை. கல்யாணம் விட்டு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அந்த ஊரில் வந்து வில்லேஜில் எல்லாருமே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, காய்கறி வெட்டிகிட்டு இருப்பாங்க, தேங்காய் திருவிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா தூரத்தில் என்னை பார்த்தோன்னே சொல்லுவாங்க, மலையாள மகன் வர எல்லோரும் போகன்றாங்க. மலையாள மகன் வந்தானா கல்யாணத்தையே அந்த தேங்காய் திருவுறோ, தேங்காய் திருவுள், தேங்காயெல்லாம் கையில் எடுத்துகிட்டே ஓடிடுவாங்க, காய்கறி வெட்டுறவங்களும் ஓடிடுவாங்க. ஏன்னா இவன் வந்தவரை என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்ட்டு. அப்படி ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை, முறையற்ற வாழ்க்கை, ஒழுக்கமற்ற வாழ்க்கை, அல்லது நாம் சமூகத்தில் ஒழுக்கம் என்று கருதி இருக்கிற அந்த கோட்பாடுகளுக்கு உள்ளால நிற்காத வாழ்க்கை. அப்டேட் வரைக்கும்.
எனக்கு வந்து வேறு விஷயங்களாக நான் இனி அடுத்ததாக ஒரு கவிதை தொகுப்பு வருது. ஒருவேளை அது வந்தால் இவங்க என்ன பாடுபடுத்துவாங்களோ எனக்கு தெரியல. முழுக்க முழுக்க பாலியல் சம்மந்தமான ஒரு கவிதை தொகுப்பு தான் வருது. அதுக்கு அம்மணம்னு பேர் வச்சுருக்கேன். ஒரு டிசம்பரில் ஏதோ கொண்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். அது வந்ததுக்கப்புறம் இந்த மடத்தை மட்டும் கூப்பிடாதீங்க, சரியா? ஏன்னா மது அருந்திட்டு இருந்தால் நமக்கு தெரியாது இவங்க பேசுகிறதெல்லாம். அருந்தாதனால இப்போ இவங்க பேசுகிறதெல்லாம் சுருக்குன்னு இருக்கு. சரி சரி பரவாயில்ல விடுங்க, எவ்வளோ தாங்கிட்டா தாங்க மாட்டோமா? எனக்கு வேரல் பதிப்பகம். ஏன்னா எனக்கு வந்து என்ன விஷயம் அப்படின்னா, நான் வந்து என்னோடய முதல் தொகுப்புக்கு கூட நான் கூடவே இருந்து பண்ணியுமே எனக்கு ஒரு நல்ல முழுமையாக அது வராத மாதிரி ஒரு ஃபீல் உண்டு. பட் இப்படி நட சிவகுமார் வந்து இப்படி வேரல் பற்றி சொல்லும்போது நான் யோசிச்சு அவர்கிட்ட சொன்னேன், அது என்ன தூரத்தில் இருக்காங்க சென்னையில், சரியாக வருமா வராதா, நம்ம ஏதோ கரெக்ஷன் கூட போட முடியாது அப்படிலாம் ரொம்ப யோசித்தேன். எந்த கரெக்ஷனுக்குமே வேலை இல்லாமல் மிக அற்புதமாக நேர்த்தியாக உரிய நேரத்தில், நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மயிரப்புடுங்குன கதைகள் நாகர்கோயிலில் போடுவானாலோ என்னவோ தெரியாது, அது ஒரு சிக்கல் இருந்துச்சு. ஆனால் அது இல்லாமல் எனக்கு மிக அற்புதமாக செய்த அந்த வேரல் பதிப்பகத்திற்கும் அதே போல் அம்பிகா குமரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு சொல்கிறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. என்னுடைய நாடகத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். குமரி மாவட்டத்தில் மிக மிக புகழ்பெற்ற தீபம் தேட்டர்ஸ் நாடகம் ஏன்னா குமரி மாவட்டத்தில் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. முளகு மூடுங்கிற பகுதியில் அதனுடைய ஆசிரியருங்க வந்திருக்காங்க. எதேர்ச்சியாக சென்னை வந்திருந்தாங்க. இப்போ அவங்க சினிமாலையும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுறாங்க. எங்களுடைய தீபம் தேட்டர்ஸினுடைய சார் அவருக்கு நாடகத்தில் வந்து நான் வந்து முன்னாடி நாடகத்தில் நடிக்கிறதுக்கு நான் போகலை, நம்மளை அதுலேயும் சேர்க்கலை, அங்கேயும் சேர்க்கலை. 100 ரூபா தருவார். எம்ஜிஆர் பாட்டுக்கு ஆடுறது, சினிமா பாட்டுக்கு ஆடுறது. அப்போ நான் நாணயிட்டால் பாட்டுக்கு ஆடுவேன். கருப்பு பேண்ட்டு சிவப்பு கலர் சட்டை போட்டு 3 பாட்டுக்கு ஆடுவேன். 3 பாட்டுக்கு ஆடி முடித்தா 100 ரூபா கிடைக்கும். ஆனால் விட மாட்டார் பார்த்துருங்க. ஏன்னா நாடகம் முடிஞ்ச உடனே சீன் செட்டிங்லாம் எடுத்து வைக்கணும் பார்த்தீங்களா. அதனால் 3 பாட்டு பாடியாச்சு வீட்டுக்கு போகலாம்னு நினச்சா ஒன்றும் போக முடியாது. ஏன்னா பஸ் சர்வீஸ் கிடையாது. இவர் கொண்டு வந்து மெயினில் விட்டால் தான் போகவே முடியும். ஸோ அப்படி அவருடைய நாடகத்தை வந்து நான் பண்ணவேன். நாடகம் சார்ந்து நீங்கள் எல்லாம் பேசும்போது நான் அவரே தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நாடகத்துறையில் வந்து ஏகப்பட்ட நாடகங்கள் நிறைய அவரால் உருவாக்கப்பட்ட கலைஞர்கள்லாம் நிறைய பேர் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட அவரும் இன்னைக்கு வந்ததில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல் செல்வகுமாரன் தோழர் செல்வகுமரன், நம்முடைய கரண் கார்கி எல்லாரும் வந்து இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்துகிற ரொம்ப நன்றி. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நட சிவகுமார் ஏற்பாடு பண்ண ஒரு புத்தக அறிமுக விழாக்கு நான் இது மாதிரி போயிருந்தேன். எவ்வளவோ முக்கிய பார்த்தும் 14 பேருக்கு மேலே தேரவே இல்லை. இந்த 14 பேரும் கீழே இருந்தாங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் 14 பேரும் பேசினாங்க.
ஒருத்தர் மேலே வந்து பேசுவாங்க, கீழே 13 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் மேலே வந்து பேசுவாங்க, கீழே 13 பேர் இருந்தாங்க. அதில் 14வது ஆள் நான் தான். நல்ல நான் மட்டும் பேசுகிறேன். அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நான் இங்கேயும் அதே மாதிரி தான் ஆகும், 14 தான், 14 பேர் தான் 10ஓட நிற்கிதான்னு தெரியலன்னு நினச்சேன். அப்புறம் எங்கள் அத்தா வேறு வந்துட்டாங்க. அப்போ நான் வந்து 14 தாண்டிடுச்சு. எங்கள் அத்தா உட்காந்துருக்காங்க. எங்கள் அக்காவுடைய வீட்டு அக்கா இறந்துட்டாங்க. என்னை சிறு வயதிலிருந்தே, எனக்கு ஒரு 16 17 வயசுலேருந்தே அத்தானுக்கு தெரியும். எல்லா சேட்டைகளும் தெரியும், எல்லா தப்பு தவறுகள் தண்டாக்கள் எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிந்தும் எப்படி எங்கள் அம்மா என்னை நேசித்தாலோ அதே போல் எங்கள் அத்தா வந்து என்னை நேசித்து இன்று வரைக்கும், இந்த நிமிடம் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும் ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கி கேட்டேன், 100 ரூபாய்க்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க தானே, சும்மா ஜாலியாக போட்டு ஃபோட்டோ எடுக்க தான். அவர் 800 ரூபாய்க்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கார். அவருக்கும் இவ்வளவு குழப்பங்களையும் குட்டி குழப்பங்கள், தகராறுகள், சண்டைகள் எல்லாம் உள்ள என்னை இன்னும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற என் அன்பு மனைவி லதாவுக்கும், அப்புறம் வந்து என் ஃபேமிலி வந்து ரொம்ப ஜாலியான ஃபேமிலி. எனக்கு 6 பசங்க, 5 பையன் ஒரு பொண்ணு. பேசிக் வந்து எனக்கு மியூசிக் ஃபீல்டு எங்களுக்கு. அதை விட முக்கியம், நானும் என் மனைவி வந்து ஸ்ட்ரீட் பிளே ஆக்டர்ஸ். நாங்கள் வீதி நாடக கலைஞர்கள். தப்பாட்டம், ஒயில், அது மாதிரி வீதி நாடக நடனங்கள் ஆடக்கூடியவர்கள், வீதி நாடகங்கள் நடிக்கக்கூடியவர்கள், அப்புறம் ஃபோக் சாங் நாட்டுப்புற பாடல்கள் பாடக்கூடியவர்கள் நாங்கள். அதுலேருந்து புறப்பட்டு தான் எங்களுடைய வாழ்க்கை இப்படி வந்திருக்கு. பையங்கள் எல்லாருமே லவ் மேரேஜ், எல்லாருமே கடத்தி தூக்கிட்டு தான் வந்தோம். பொண்ணுங்க சம்மதம் மட்டும்தான் கேட்குறது, அவங்க அப்பா அம்மா சம்மதமெல்லாம் கேட்குறது இல்லை. பொண்ணு ஓகேயா ஓகே, அப்புறம் தூக்கிடுவோம். எப்படினாலும் ஒரு வருஷம் கழிச்சு வர போகிறானுங்க, வேறு என்ன செய்ய போகிறானுங்க. ஆமாம், பிள்ளை பிறந்தோடனே எப்படியும் பாசத்தை பூத்திட்டு வருவானுங்க. அப்படி எல்லா பொண்ணுங்களையுமே கடத்திட்டு தான் வந்தோம். ஆமாம், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹிந்து நாவிதர், மனைவி வந்து கிறிஸ்டின் நாடார். என் பிள்ளைகள் மருமக்கள் எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கம்யூனிட்டி. ஒருத்தர் நாயர், ஒருத்தர் வெள்ளாளர், ஒருத்தர் ஆசாரி, ஒருத்தர் இப்போ ஒருத்தர் புதுசாக வந்து இப்போ தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அவனுக்கு என்ன கம்யூனிட்டினே தெரில எனக்கு. ஆமாம், அவன் ஏன் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான். இப்போ தான் அவர் சினிமா போயிட்டு இருக்கார், தலைவன் தலைவி பார்த்துட்டு இருக்கார். சொல்லி வச்சுருக்கேன், பார்த்து எடுத்து போயிட்டோட. அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி. இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த கதைகளில் இருந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே டைவர்ட் ஆகி இன்றைக்கி என்னை நம்பி ஒரு 20 பணியாளர்கள் என்கிட்ட இருக்காங்க. 20 குடும்பங்களை காப்பாற்றுகிற பொறுப்பு எனக்கு இருக்குது. ஒரு 3 ஹோம் வச்சுருக்கேன். சாலையோர ஆதரவற்றோருக்காக சாலையோர வீடற்றோர் தங்கும் இல்லம்னு ஒரு இல்லம் வச்சுருக்கேன். அங்கே ஒரு 40 சாலையோர ஆதரவற்றோர்கள் இருக்காங்க. அதுபோக ஒரு முதியோர் இல்லம் வச்சுருக்கேன். பெட் ரிட்டனாக இருக்கிறவங்களை மட்டும், படுக்கையில் இருக்கும் முதியோர்களை மட்டும் பராமரிக்கக்கூடிய ஒரு இல்லம் வச்சுருக்கிறேன். அப்புறம் மேடம் தப்பாக நினச்சிடக்கூடாது, லேடிஸ் ஹாஸ்டல் வச்சுருக்கேன், உமன்ஸ் ஹாஸ்டல்.
நான் ஏன் சார் உங்களை
பணிக்கு செல்லும் பணியாளர்கள் பெண்கள் தங்கும் மகளிர் தங்கும் இல்லம் வச்சுருக்கேன். அங்கேயும் ஒரு 25 பெண்கள் இருக்காங்க. என்னோட பணியான ஆண் பணியாளர்களே வைக்கலை, அவ்வளவுமே பெண் பணியாளர்கள் தான். என்ன காரணம்னா, ஒன்று நம்மளையும் தெரியும், இன்னொன்று நான் வச்ச மேனேஜர்கள், நான் வைத்த டிரைவர்கள் எல்லாருமே போகும்போது 2 ஸ்டாஃபை கொண்டு போயிட்டாங்க. வேலைக்கு வரும்போது இப்படியே நிற்கிறான் சார் அப்படின்னு நிற்கிறான். நான் பார்க்கும்போதே பார்ப்பேன், இவன் நம்மளாக தான் இருப்பானா அப்படின்னு பார்த்தா கரெக்டாக 3வது மாதம் காட்டிடுவான். 2 பெண் பணியாளரையும் காணாது, ஒரு மேனேஜரையும் காணாது. அப்புறம் டிரைவரை வச்சு அவரையும் காணாது. செக்யூரிட்டி 60 வயசில் ஒரு செக்யூரிட்டி வச்சேன், அவர் சூசைடே பண்ணிட்டார். லவ் என் உள்ளே வேலை பார்த்தோம் ஒரு பாட்டியை லவ் பண்ணி, அந்த பாட்டியை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எப்போ இந்த பொம்பளையை வச்சு தான் பெரிய ஆபத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு தெரியாது கடைசி வரைக்கும் எங்கள் லவ் ஓடிட்டு இருக்க விஷயம் எனக்கு என் வீட்டுக்காருக்கும் தெரியாது. உங்களை உள்ளே இருக்கிற தாத்தா பாட்டிகள் மட்டும் தெரிஞ்சிருக்கு. என் பின்னால் ஒரு டாய்லெட் இருந்துச்சு, அப்புறம் அது இடிச்சும் தெரியாச்சு அந்த டாய்லெட்டை. அவர் செத்ததுக்கு அப்புறம் அந்த டாய்லெட்டை வேண்டாம்னு இடிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா அங்கே தான் அவ்வளோ திருவிழாவும் நடந்திருக்கு. அது ஒரு என்ன ஆகி போச்சு, தாத்தா அந்த அம்மா வேலையை விட்டு நிறுத்திட்டோம், இனி செட் ஆகாது அப்படின்ட்டு. அவர் வரல அப்படிங்கிற வேகத்தில் ரொம்ப எங்கிட்ட சொல்லிட்டே இருந்தார், அவங்கள எப்படியா வேலைக்கு எடுத்துருங்க வேலைக்கு எடுங்க, நாங்கள் எடுக்கவே மாட்டோம்ட்டோம். ஏன்னா நமக்கு இனி அடுத்த குழந்தைகளுக்கெல்லாம் வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு எடுக்க மாட்டோம் அப்படின்னா அவர் சூசைட் பண்ணிட்டார். பாய்சன் வாங்கி அடித்து சூசைட் பண்ணிட்டார். 60-65 வயசு இருக்கும் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி என்னால் ஆண் பணியாளர்கள் யாரும் கிடையாது, ஒரே ஆண் பணியாளர் நான் மட்டும்தான். ஆமாம், அப்படி ஒரு பெண் பணியாளர்கள் ஒரு 15-20 பேர், அவர்களோடு சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு 115 120 பேருக்கு தினமும் உணவும் பராமரிப்பும் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கார். இப்போதைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை. கடைசியாக நான் சொல்ல முடிந்த ஒன்றே ஒன்று தான், எந்த வாழ்க்கையுமே இங்கே நிரந்தரமான வாழ்க்கை இல்லை. இப்போ இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இன்றைக்கி இந்த மனைவி இந்த மக்களோட வாழ்ந்துட்டு இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மனைவி இல்லாமல் இன்னொரு மனைவி இருந்தால் அவளும் அவ கூட வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி மனைவியே இல்லாமல் இருந்துச்சு, அப்போ நிறைய பெண்களோட வாழ்ந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் நல்ல மது குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ ஒன்றும் குடிக்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இப்படி இப்போதைக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தவிர நம்ம வந்து நிரந்தரமான ஒரு பிளானோடலாம் இங்கே யாருமே வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். அதே போல் நம்முடைய படைப்புகளும் நம்முடைய எழுத்துக்களும் எப்போவுமே ஒன்று போல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்பவும் அது மாறிக்கொண்டே தான் இருக்கும், முரண்பட்டு தான் இருக்கும். முதல்ல அப்படி எழுதினார், இப்போ இப்படி எழுதியிருக்காரு, முதல்ல சாமியே கிடையாதுனாரு, இப்போ சாமி கும்பிடுறாரு, அப்படிலாம் இல்லை. நான் வந்து இப்போ நல்லா சாமி கும்பிடுவேன். முன்னாடியெல்லாம் சாமியை பார்த்தா நல்லா கிண்டல் பண்ணுவேன், இப்போ நல்லா சாமி கும்பிடுவேன். அப்போ இது வந்து எல்லாம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து பெரிய ஸ்டெபிலிட்டியெல்லாம் இது நிற்காதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி இவ்வளோ பேர் வந்ததுக்கும். சென்னையில் என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தம்பி லார்ட் பாஸ்கரன் அவர்களுக்கும் அம்பியா அவர்களுக்கும். நட சிவகுமார் இல்லைன்னா எனக்கு இந்த புத்தகம் வந்திருக்காது. ஏன்னா நான் வந்து இயல்பாக கொஞ்சம் சோம்பேறியும் கூட.
மீதி எல்லாத்துலேயும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பேன். இந்த மாதிரி லிட்ரேச்சரில் நான் கொஞ்சம் சோம்பேறி. அப்புறம் எழுதவே எழுதாமல் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தேன், இந்த புக்கை பாட்டு போடலான்னு. அவர் என்னோட சோம்பேறியாக இருப்பார் கொடுத்து 3 மாதம் கழிச்சு என்னாச்சுன்னு கேட்டேன். அவர் திருப்பி அவர் முதல் கேள்வி ஏன்டா கேட்டார். அப்புறம் தான் ஒரு நாள் நடசுகுமார்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், இல்லை கலை நான் இருக்கிறேன் உங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அவர் என்னை ஃபாலோ பண்ணி அந்த புக்கை கொண்டு வர வச்சார். புத்தகம் குறித்தான பெரிய விமர்சனங்கள காரியங்களெல்லாம் எனக்கு உண்மை செய்யாது. கரிகாலன் பற்றி எனக்கு ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் ரொம்ப வாசிக்கக்கூடிய ஆளும் கிடையாது. கொஞ்சம் அந்த சுயசரிதைகள் வாசிச்சிருக்கேனே தவிர மற்றபடி பெரிய அளவில் கதைகள் கவிதைகள்லாம் படிக்கிறதும் இல்லை. கரிகாலனுடைய அவருடைய அந்த இதில் வந்திருந்த மொபைல் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்ததை படித்து பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே போல் எல்லாருமே போட்டிருந்த எல்லாருக்கும் நன்றி. நட சிவகுமார் உட்பட தம்பி கேட்டாப்புல, இந்த மயிறுன்னு வச்சுருக்கீங்களே எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு. என் மனைவியும் சொன்னா, 2 கதை தான் படித்தேன், இனிமேல் படிக்க மாட்டேன்ட்டா. படித்தா உண்மையில கொஞ்சம் நஞ்சம் இருக்க மரியாதையும் போயிரும் போல இருக்குது அப்படின்னா. அப்புறம் என்னுடைய ஸ்டாஃப்லாம் சொன்னாங்க, என்ன சார் நீங்கள் இப்படி பேர் வச்சுருக்கீங்க, எங்களுக்கு டிவியில் வைக்க முடியல, அப்புறம் என்ன வாட்ஸ்அப்பில் போட முடியல அப்படின்னாங்க. மயிர் அப்படிங்கிறது வந்து சார் சொன்ன மாதிரி அந்த சமணம் வைணவர் சார்ந்து, அதை தாண்டி இன்னொரு தகவல் இருக்குது, எனக்கே சமயமாக தான் தெரிஞ்சது. பணியில் நினச்சி சொன்னாங்க, மயிருங்கிறது தலைமுடியையும் மீசையையும் இந்த முடியை மட்டும் சொல்கிறதில்லை, அதுக்கல்ல மயிருன்னு பேர். மயிருங்கிறது அக்குள் முடியும் அந்தரங்க உறுப்பில் முளைத்திருக்கிற முடிக்கு பேர் தான் மயிர். அதனால தான் மயிர்னு சொல்லும்போது இவ்வளவு கோபமும் இவ்வளவு வன்மமும் இவ்வளவு இழிவாகவும் அதை சொல்ல காரணம், அந்த மயிருங்கிற வார்த்தை அந்த முடிக்கு இங்கே இருக்கிற பேருக்குள்ள மயிர், நம்முடைய கச்சத்தில் இருக்கக்கூடியது அல்லது நம்முடைய அந்தரங்க பகுதியில் இருக்கக்கூடிய மயிரைத்தான் இவங்க இவ்வளோ தூரம் மயிறு மயிறு மயிருன்னு இவ்வளோ தூரம் அதை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பொன்னியில் அண்ணாச்சி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த நேரத்தில் அந்த தகவலையும் சொல்லிட்டு, சும்மா மயிருன்னு சொல்ல ஒரு மயிரும் பிரச்சனை இல்லை, சரியா? பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
இல்லை இல்லை.
<laughs>